இவ்வளவு பெரிய அறிவாளி, பெரிய இதாளி, பெரிய அறிவாளி. மலைச்சாரல்னு போய் வெட்டிக்கிட்டு பாக்குற. வெள்ளிமலை சாரல் இந்த இடத்துல நஞ்சையும் புஞ்சையும் நிறைந்திருக்கிற இடம் இந்த இடம்.
ஆமா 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 இருக்கு.
நஞ்சை நிலமும் புஞ்சை நிலமும் நிறைந்திருக்கிறா. நஞ்சை நிலத்துல என்ன விதை போட்டா முளைக்கும், புஞ்சை நிலத்துல என்ன விதை போட்டா முளைக்கும்? வாங்க. வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்ததும் பொன் பொன் சிவந்த மங்கை இவள் இந்த உலகெங்கு ஏன் வந்தாள்,
ஏன் வந்தா?
ஏன் வந்தாள்?
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஏய்
என்னப்பா ரொம்ப இறங்குதே?
ஏன்டா நான் என்ன சூப்பர் சிங்கரில் பாடினாலாம் பல நேரம் அந்த கொண்ட மனுஷன் பாடியே ஒரு உள்ள கைதட்டலை, இந்த நொந்த மனுஷன் பாடி தான் தட்ட போகிறாங்களோ.
ஆனா இருந்தாலும் நீங்க பாடையில
போடாங்கிட்டு தம்பி, நீங்கள் நாலு பேரும் பத்து நிமிஷத்துக்கு என் முகரிலே முழிக்கக்கூடாது,
பாடையில அண்ணே என்னண்ணே பத்து நிமிஷமா
அவ்வளோதான்.
அண்ணே ஒரு ஆறு மணி முடியும் சொல்லுங்க.
ஆ ஏன் படுத்து அப்படியே ஊருக்கு போகலான்னு பார்க்குறிய? டேய் போயிட்டு வந்தோன்னு நீங்கள் பாட்டுக்கு கோயில்பட்டி போயிடக்கூடாது.
அண்ணே உங்க திறமைய காமிக்கிற நேரம்
வந்துருச்சுடா, வந்துட்டார் சாமியார். இந்த சாமியாரை எங்கனையே பார்த்துருக்கேன், ஆனால் மட்டுப்படலை.
ரூம் போட்டு யோசிப்போமா?
இல்லைடா கண்ணா, இந்த சாமியார் அகோரி கலையரசனுக்கு சித்திமயம் மாதிரியே இருக்காரா. புராணம், இதிகாசம், பகுத்தறிவு இதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பேசினா பருப்பு வேகும்.
ரொம்ப பிணையாதீங்க.
இப்போ வந்து ஏ என்ன வேணாலும் செல்ல கேளுவேன், முருகனுக்கு எத்தனை படை வீடுன்னு கேளு, டிப்புக்குன்னு வந்துடும். அதுக்கு எதுக்கு இந்த ஆள் வரணும்? பேசாமல் இந்த வள்ளி நாரத ராஜபாட்டு போகிற ஆளுக்கு கூகுள் பே ஃபோன்பேயில் காசை போட்டு விட்ருங்க. இப்போ அவன் வீட்லேயாவது நிம்மதியாவது பிறண்டு படுக்கட்டும். இந்த படுத்து கிடக்க பொம்பளை ஆளுலாம் கொஞ்சம் இடது பக்கம் திரும்பி படுங்க தாய். அப்படியே படுத்தீங்கன்னா செம்மனுக்கு அதுக்கும் கரையாக மொச்சிடும் சேலையில். இதுக்கெல்லாம் எதுக்கு வருதுக்குன்னே இல்லையாப்பா. கானகத்தில் பாட்டு பாடின்னு சாமியாரையா சோழி முடிஞ்சு.
சூப்பர் பாட்டு. இப்ப பாடின பாட்டு தான் ரொம்ப
என்னைய கண்டாலே பயப்படுவாப்புல, இந்த உள்ளே போய் பயப்படுவாப்புல. டேய்
வரச்சல வரச்சல
கண்ணா போய் இன்னைக்கு எம்கேஆர் அவங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாளாம், அதனால் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டார், பதறாமல் வான்னு கையில் ஒரு இரும்பை கொடுத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து அனுப்பு. பயப்படாமடா போங்கடா.
கூட்டு வர எவ்வளவு காசு தருவியா?
என்ன மாமா வேலை வரைக்கும் வந்துட்டாவே? சாமியாரை மட்டும் கூட்டு வாடா, சாமியாரோட தங்கச்சியை கூட்டு வராது.
போடா, என் நேரம் வந்து மிருதங்க வாசிக்கிறேன்.
கோவிந்த நாம
ஏ வாமுட்டா, அவங்க போயிட்டாங்க,
குடிகொண்டெழுந்தார் பெருமாளையும் கோவிந்த நாம.
அவங்க கோயந்தா போட்டு போயிட்டாங்க.
டேய் டேய் போனி ஓடி பள்ளிக்கூடத்து பள்ளிக்கூடத்து பைக்க.
பாடுறாரு பெரிய உன்னிகிருஷ்ணன் அண்ணமையே.
ஏய் என்ன உனக்கு என்ன ஓ வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு.
ஆமாம், வேறு வேலை பெரிய சப்பு கலெக்டர் வேலை.
ஆமா, நீ பெரிய பெரிய இந்த இது வேலை வேலை வைக்கிற.
சாமியார்னா சாமியார் வேலையை மட்டும் பாரு,
காவக்காரனா காவக்காரன் வேலையை மட்டும் பாரு.
ஆளு முகரையிலும் பாரு.
ஆளு லட்சணத்தையும் பாரு. உன் முகரைக்கு இந்த இடத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்காயா?
நீ சாமியார் மாதிரியே இருக்க, லோலர் ஓட்டுற டிரைவர் மாதிரில வந்திருக்க.
நீ காவக்காரன் மாதிரியா இருக்க? காவாலி பையன் மாதிரி தான் இருக்க.
நான் கோமாளி, நான் எப்படி வேணாலும் வருவேன்.
நீ எப்படி வேணாலும் வரணும்னா இங்கே சொல்ல முடியாது.
என் பாட்டே மகாவிஷ்ணு.
ஆஹா, ஏன் பாட்டுன்னு மகாவிஷ்ணு தான்.
உங்கள் பாட்டே மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு?
உங்க பாட்டு மகாவிஷ்ணு என்ன பண்றாரு?
மகான்றது எங்கள் சித்தி, விஷ்ணுன்றது சித்தி மகன்.
ஆ சித்தியும் சித்தி மயனும்னா ரெண்டு பேரும் சேர்த்து சொல்றேன். சித்தியும் சித்தி மயனா உறவு முறை வேறையாயிருமே.
ஏ முறகட்டவ.
பாட்டன் மகாவிஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கின்றார் கடல் மேலே.
இவர் பள்ளிக்கூடத்தில் சத்துணவு பொறுப்பாளர் இருக்கார்.
சரி, தாங்கள் யார் அப்படின்னு நான் தெரிந்து கொள்ளலாமா?
தாங்கள் கிடையாது, ஆலப்புழா கல்லு தான்.
டேய்,
உன்னை கேவலப்படுத்தாமல் அந்த மேடையை விட்டு போக மாட்டேன்.
உன்னைய கேவலப்படுத்தாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
நான் படுத்து கிடக்கும்போது ப நான் படுத்து கிடக்கும்போது தொடையில ஏறி மிதிச்சது நீ தானே.
தான் யார் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். நான் தான் என்ன என்ன எதுக்காக தூங்குற, எதுக்காக தூங்குறேன்னு கேட்டேன்.
அப்போ அந்த அந்த திமிரு தானே உனக்கு. என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
எல்லாமே தெரியும்,
எனக்கு எல்லாமே தெரியும். கடந்தது, நடக்கிறது, நடக்க இருப்பது, நடக்க போவது அனைத்தும் முக்காலத்தை முறைந்தவன் நான். உனக்கு என்ன தெரியும்?
எல்லாம் தெரியும்.
அங்கிருந்து இங்க வந்து நின்றுக்கிட்டு என்னமோ பேசுற.
பன்னெண்டு மணிக்கு டாஸ்மாக் கடை திறப்பாங்க தெரியும், பத்து மணிக்கு அடைப்பாங்க தெரியும்.
அண்ணா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஒண்ணுக்கு வரும்போது சூடு பிடிச்சிக்கிச்சு, அதுக்கு என்ன பண்றது? உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே.
ரெண்டு
என்ன கேட்ட?
ஒண்ணுக்கு வரும்போது சூடு பிடிச்சிக்கிச்சுண்ணே.
அப்படியா?
ஆ.
அஞ்சாம் நம்பர் ரூமில் படு இந்த மாதிரி. ஏன்டா என்னை என்னடா நினச்ச நீ?
நீங்க ஆரம்பத்தில்
ஏதோ சந்தேகம் சொன்ன உடனே வேற ஏதாவது புராணங்கிறானதை கேட்க போறேன்னு பார்த்தா, தம்பி நீ வாப்பா, உனக்கு வயிற்று வலியா இங்கே வா.
ஆரம்பத்தில் நீங்க சொன்னீங்கல்ல அதுக்கு
ஏன்டா என்னை பார்த்தா சித்தா டாக்டர் மாதிரி தெரியுதாடா, வாடா. அந் இரு இரு, அந்த சாமிகிட்ட என்னை பற்றி ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லிட்டு போ.
வயிற்று வலி. இவரை பத்தி இவரெல்லாம் கேடிகளை பிடிக்கிறது இல்ல, கேன பூ பூ.
நீ வரவே வேணாம், என் முகர்லேயே முழிக்காத, பெட்டியை தூக்கிட்டு போட்டு நொறுக்கி போறியாப்பா.
ஓடிரு ஓடிரு.
பூரா தூக்க வச்சில் திருறாங்க.
சரி, அவங்க தூக்கத்தில் நீங்க என்ன வரிச்சில தெரியா?
நான் எந்த வச்சும் தெரியல, உள்ள ஒரு ஒம்பளை கவர்ச்சியில் திருறான்.
கவர்ச்சிக்கா நீங்க அந்த அதனாலதான் இவ்வளவு நேரம் நீ உள்ள இருந்த.
ஏன் என்ன தப்பு செஞ்சேன்?
உள்ள உள்ள இருந்தியா இல்லையா?
நீங்கள்
சரி, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
அப்பா இருக்காருல்ல,
டேய்,
சொல்ல விட. அப்ப நீ சொல்லியா?
உன் பேச்ச நிப்பாட்டிக்க.
தெரியாட்டி நீ சொல்லு.
என்ன தெரியாட்டி?
என் குடும்பம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன் குடும்பம் தெரியும், உங்க பாட்டன் குடும்பம் எனக்கு தெரியும். இந்த இடத்துல என்ன பண்றியா, தாங்கள் யார் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
யார் அப்பனா?
ஆ
என் பொண்டாட்டிக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நான் அப்பேன்.
சபாசியா, அப்படிதான் பேசு.
சபாசு கிடையாது, அவன் கெட்டு மகளத்தையும் கட்டியிருக்கேன்.
டேய், உன் பொண்டாட்டி பிறக்கிற பிள்ளைக்கு நீ அப்ப, அப்ப உனக்கு பிறக்கலையா அந்த பிள்ளை?
ஆமாம், கிளருக்கு கை வச்சு விட்டேன்.
டேய்,
அப்ப நல்லா வாயில வந்துடும்.
எந்த விஷயத்தை பேசினாலும் சரியா பேசணும். சரி நிலைமை தடுமாறி பேசக்கூடாது. ஏ வாதி பிரதிவாதி எதை பேசினாலும் அதை அடிப்படையில் பேசணும். இடத்துக்கு தேவை குறிஞ்சி நிலம், வேள்விமலை சாரல், யாகம் நடத்துறது, யாகம் நடத்துறது சீமார்கள், சாமியார்கள், முனிவர்கள் நடத்தக்கூடிய இந்த இடத்திலே நாமெல்லாம் யாகம் நடத்துறதுக்காண்டி இங்கே வந்திருக்கின்றோம்.
அர்த்தமுள்ளாத அறிவாளி நல்ல ஞானமான ஆளு இந்த கேள்வியை கேட்கவே மாட்டாங்க. நீ இந்த கேள்வி கேட்டீங்கன்னா யாரு வேணா பண்ணலாம். ஓம் அக்னீஸ்வரா குரநந்திர சுவாக ஓம் சர்வசக்தி வசுர்வாராதி குரோநந்திர சுவாக.
அப்பேற்பட்ட இடத்திலே இங்கே நம்ம யாகம் நடத்துறோம். யாகம் நடத்தும் பொழுது அனைவருமே இங்கே
டேய், உன்னைய தூங்க போட்டு தானே நான் வந்தேன்.
டேய் வேறவன்
அவன்
ஐயோ
இந்த வந்துட்டாங்கல்ல.
மெண்டல் மாத்திரை போடுவேன். நேற்று காசு இல்லைன்னு வாங்கலை.
ஏன்டா அப்படி கத்துறீங்க?
டேய் டேய் கத்துறாங்களா?
குடியை கெடுத்து விட்டானே சாமிடா.
சாமி யாரு?
சாமியாரு
அதான் சாமியாரு.
அதான் சாமியாருன்னு.
இல்ல இவ்வளவு கூட்டமா இருக்கு மக்கள் பூரா, நீங்க ரெண்டு பேரும் ஏன் அப்படி கத்துறீங்க? கால்
டேய் கத்துறேன்னா அரைஞ்சு பல்ல எடுத்து போடுவேன்.
என்ன நீங்க என்ன பேசுனீங்க?
என்னடா கத்துறேங்கிற? புராணத்தை பகிர்ந்து கொண்டு இருக்கான் ஒரு இடத்துல.
நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் பேசுனது புராணமா? மைக்கை தூக்கிட்டு மண்டையோட வச்சுக்கிறீங்க, அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன்னா.
இவ்வளவு பெரிய கோபக்காரனா இருக்கா?
சரி, நீங்க இப்ப என்ன பேசுனீங்க புராணம்?
புராணங்கள், இதிகாசங்கள், ராமாயணம்.
இல்லை நீங்க பேசுனது யாருக்காவது புரிஞ்சுச்சா? நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் எல்லாம். ஒழுங்கா மரியாதையா பேசு.
டேய் இங்க வாடா, நான் பேசிட்டு போயிட்டேன்.
இவனை ஏன்டா எழுப்பி விட்டிய?
சரி, நல்ல விஷயம்.
ஐயா, இந்த முந்நூற்றம்பது சம்பளத்துக்கு எவ்வளோ நேரம் தான் வருவாங்க இதுல?
இவ்வளவு படுத்து படுத்துறாங்களையா?
ஏன்னா இவனை விட அடுத்த ஆள் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்குறாங்க.
என்ன ஒட்டுண்ணி ஒட்டுண்ணி சாருண்ணி மாதிரி உன்னை ஒட்டியிலே கிடக்குறானே, என்ன விஷயம்?
இந்த இடம் வேலிமலை சார்.
வேள்விமலை சாரல்.
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்களே, உங்களுக்கு பிள்ளை வர கல்யாணம் கேட்டீங்களே, தப்பு.
என்ன கேள்வி? ஆமா,
ஆமா, உலகம் பிள்ளை வந்துச்சு. அப்புறம் அவர் கேட்கறது சரிதானே? பிள்ளை யாருக்கு உலகம் வந்துச்சு?
பொண்டாட்டிக்கினே
அப்புறம் நான் அப்படி சொல்லு.
ஆ இப்ப சரியா பேசுறாயா?
அதான்
இவன் தாண்டா நான் எனக்கு கிடைச்ச ஆளு. நீ போ அந்த பக்கம்.
ஆ அப்படி பே சரியா சரியா பேசுறேன்.
இவன் சரியா பேசுறாயா? அண்ணே வாங்க, நீங்க வாழ்க்கை அருமையா பேசுறிய.
அவரு அதை தானே என்ன நீங்க கேட்கறதெல்லாம் நீங்க கேட்கறது சரியான
கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுவிய, அருமையா பேசுறிய. நான் கேட்ட கேள்விக்கு அவனுக்கு பதில் தெரியல, உங்களுக்கு தெரியும். பிள்ளை யாருக்கு பிறக்குது?
பிள்ளை பொண்டாட்டிக்கு
அப்ப உங்களுக்கு பிறக்கலைங்கிறது தானே நீங்க சொல்ல வர்றீங்க.
அந்த லூசுடா வந்துடுறான். நீ பெரிய மயிர் மாதிரி சொன்ன.
அப்பா நாராயண நாராயண
போடா.
இந்த அடுத்த ஆள் வந்ததா அந்த ஆளு நம்மளுக்குள்ள சண்டை எடுத்து விட பாக்குறாரு.
என்னை நம்ம லூஸ் ஆக்கணும்னு நினச்சி அந்த ஆள் நம்மளோட பெரிய லூஸாக இருக்கு.
நாராயண நாராயண
உன்னை வெட்டாம விட மாட்டேன் இன்னைக்கு.
ஒன்னே புழக்கா மூட மாட்டேன் போடு.
உன்னைய காலையில் உன்னை திண்டுக்கல் கொடரோட்டில் வச்சு உன்னை டேய் தேவையில்லாத
ஏய் திண்டுக்கல்ல ஆளை வர சொல்லி உன்னை வெட்டாம விட மாட்டேன். என் குழந்தை போயிட்டாரு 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 போயிட்டாரு.
வச்சு
ஆமா என்ன செய்யறது அப்புறம் இப்படி ஏய் போடா.
நாராயண நாராயண.
உன்னை யாரும் வர சொன்னது? டேய்
நம்ம வந்து இவன் ரெண்டு பயலையும்
அதுமா அந்த
ஏய் டேய் செந்தில்குமாரா,
சண்டை போட வைக்கணும்னு நினைச்சோம், நடக்குதுடா. டேய் டேய் ஏடா நீங்க ரெண்டு இல்ல முருகப்பெருமானின்
இல்லை, செந்தில்குமார் சொல்லும் போது நீ ஏன் மஞ்சு விட்டு மாடு மாதிரி திரும்புற?
முருகப்பெருமான எங்க குலசாமி, நாங்க எப்படி
நாங்கள் வாடா வாடா.
சண்டை போடுறே, நீங்க என்ன சண்டை போடுங்கடா.
சொல்லுவா?
யாரு?
சண்டை போடுங்க நீங்க ரெண்டு பேரும்.
ஏய் போடா அரைவம்டா.
சண்டை போடுங்க, அரைச்சுக்கங்கடா டேய், அரைங்கடா.
ஏய் டேய் செந்தில்குமாரா,
ஏனே லேசா முகம் வேர்த்துருச்சு, லூசு பிடிச்சிருச்சு.
ஏய் லூசு பிடிச்சிருச்சு, பாதி ஐம்பது சதவீதம் பிடிச்சிருச்சு. நம்ம இவரோட
நாராயண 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 நாராயண.
இவரோட எத்தனை ஆள்? நூற்றி
நூத்தி நூத்தி மூணாவது ஆளு.
டேய் இவா, நான் கேட்கிற கேள்விக்கு தகுந்தார் போல் உனக்கு பதில் தெரிஞ்சிருக்கு.
கிறுக்கா ஆக்குறது.
தெரிஞ்ச விஷயத்தை நீங்க பேசணும். இந்த இடம் வேள்விமலை சாரல் என்று இவன் தான் உரைத்தான்.
சாரல்
வேள்விமலை டேய் டேய் டேய்
சாரல் விழுகலையே.
ஏய் மழை சாரலடா ஏன்டா?
இப்படி ஏட்டி விட்டு மலைச்சாரல்டா, மலைச்சாரல், வேள்விமலை சாரல். இவ்வளவு பெரிய அறிவாளி, பெரிய இதாளி, பெரிய அறிவாளி மலைச்சாரல்னு இப்படி வெட்டிக்கிட்டு பாக்குற.
ஓஹோ,
வேள்விமலை சாரல் இந்த இடத்துல நஞ்சையும் புஞ்சையும் நிறைந்திருக்கிற இடம் இந்த இடம்.
அம்மா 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 இருக்கு
நஞ்சை நிலமும் புஞ்சை நிலமும் நிறைந்திருக்கிறா. நஞ்சை நிலத்துல என்ன விதை போட்டா முளைக்கும், புஞ்சை நிலத்துல என்ன விதை போட்டா முளைக்கும்? வாங்க.
சொல்லு.
டேய் டேய்,
கேள்வி கேட்ட உடனேடா
நீ தானே சரியா பதில் சொன்ன, அதுக்காக தான் உங்கள்ட்ட அந்த கேள்வியை நான் கேட்டிருக்கேன்.
ஆ, இப்ப நீங்க கேட்கிற கேள்வி வந்து நந்தியில என்ன போட்டா விளையும், புந்தியில என்ன போட்டு விளையும், இதுதானே?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், இதுதான் விஷயம். ஆமால
ஏன் சாமி கேள்வி கேட்கறது வந்து சரி, இந்த கேள்வியை கேட்டா அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சு கேட்கணும்.
நீங்க விவசாயி தானே?
நாங்க பெரிய சம்சாரி, சம்சாரி தானே,
ஆமா, சம்சாரி.
விவசாயி.
விவசாயம் பண்றவங்க.
ஆமா,
விவசாயம் பண்ற விட்டு போய் நந்தியில ஓட்டா என்ன விளையும், புந்தியில என்ன ஓட்டா விளையும்னு தெரியாதா சாமி? என்ன ஏதாவது தெரியாத கேள்வியை கேளுங்க சாமி.
தெரியணுங்கிறக்கான தான் கேட்கிறேன்.
என்ன போய்கிட்டு
அப்படி வாடா, இப்ப தானே இவன் சரியா பேசினேன். கேள்விக்கு பதில் தெரியல, என்ன உலட்டு உலட்டுறாங்க பாருங்க. சரி, ராமாயணம் மகாபாரதம். ராமாயணத்திலே ராமனுடைய கதை, மகாபாரதத்திலே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த கதை. அங்கே சபையிலே பாஞ்சாலின்னு சொல்லக்கூடிய திரௌபதை அப்படிங்கிற பாஞ்சாலியோடைய சேலையை உரிந்தார்கள் சபையிலே. உரிந்த
சரி சரி சொல்லு.
பாஞ்சாலியுடைய சேலையை சபையிலே உரியப்பட்டது.
யார் சோவையில்?
துகில் சேலையை உரிந்தார்கள். உரிந்தவன் ஒருத்தன், உரிய சொன்னவன் ஒருத்தன். உறிஞ்சவன் யாரு, உரிய சொன்னவன் யாரு? வா இப்ப மகாபாரதத்துல வா.
சரி இப்போ நான் என்ன
உனக்கு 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 தெரியுமா?
பாஞ்சாலியோட சேலையே யார் உறிஞ்சா?
அவ்வளவுதான், இதான் விஷயம்.
உறிஞ்சாங்க இல்லை?
உறிஞ்சாங்கல்ல,
உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யார்?
உறிஞ்சவன் யாரு?
உறிஞ்ச சேலை எத்தனை முழம் அதை நீ சொல்லு.
ஆமா
ஏய் நீ நீ ஏய் நீ போடா, நீ போடா, நீ வா.
போயா எல்லாம் தெரியும்.
அவன் சரியில்லை. நீங்க நீ அவன் சொல்லல, அவன்
சொல்லலையா?
நான் முளத்தை கேட்டேன்.
ஏ இவ கேள்விக்கு பதில் தெரியாம உலட்டுறா. நீ சொல்லு.
ஏலே சாமி,
உறிஞ்சாங்க சேலையை, உரிய சொன்னவன் ஒருவன், உரிந்தவன் ஒருவன். நீங்க சொல்லுங்க. உங்களை நான் நான் ரொம்ப பாத்தீங்களா?
இதை சொல்ல வேண்டியதானடா.
தெரியுது பாருங்க, தெரியுது.
என்ன இல்லை, என்ன இருந்தாலும் எனக்கு மூத்தவன் ஓ எச்சி பாலை குடிச்சு வளர்ந்தவன் தான். நீ இருக்கும்போது நான் சொல்லிவிட்டா உன் பெருமை ஊருக்கு தெரியணும்னு.
டேய் டேய், கேள்வி பதில் தெரியாம ரெண்டு வாங்க.
அதுக்காக அதுக்காக என் மனத்தை காப்பாத்துறதுக்காக என்னன்னு தான் நீ விட்டு கொடுக்குற
டேய் பதில சொல்ற.
சாமி. இப்ப சேலையை உரிய சொன்னவன் யாரு,
அவன் கேட்ட கேள்விக்கு என்ன சொன்னான் பாத்தியா? எத்தனை முழம்ங்கிறேன்.
உறிஞ்சவன் யாரு? அது லூசு பைய எத்தனை முளை முடியாது என்னடா டேய் போடா லூசு தானே.
கிறுக்கு பையன். நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்கள்ட்ட நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க புராண புயல், இதிகாச சுடர், அறிவில் சிறந்தவர், ஆன்மீகத்துல சிறந்தவர், புராணத்தை கற்றவர், அனைத்தையும் உணர்ந்தவர் தாங்கள் தான் என்று நான் பாராட்டி உங்களை இந்த மேடையிலே கருவப்படுத்துவேன்.
ஆச்சு
பதில் சொல்லுங்க பாப்போம்.
சாமிக்காக வாதம் சொல்லலைன்னா இருக்கிற மக்களுக்காக வாதம் சொல்லணும்ல, சொல்லணும் சாமி.
ஆ, எனக்காக சொல்லணும், சொல்லுங்க. ஆ, எதிர்பார்க்கிறேன்.
உரிய சொன்னவன் யாரு அது உங்களுக்கு தெரியும், ஆனா எங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு கேக்குறீங்க.
உறிஞ்சவை யாரு? தெரியுமா?
ஆ சரி
ஏன்னா விவசாயத்தை சம்பந்தம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், இது உங்களுக்கு தெரியாதுங்கிறனால கேட்டுக்க.
சாமி, இதுவே நானும் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கே சொல்லுங்க. என்னடா?
அண்ணே அண்ணே அண்ணே, அது பட்டு பட்டன் உடச்சு விட்டுனேன்.
ஆ சரிங்க,
ஆமா, அவர் நம்மள ஒரு கேள்வி கேட்டா நம்ம ஒரு கேள்வி அவர் கேட்கணும்ல.
ஆ சரிங்க. ஆ
இப்ப உரிய சொன்னவன் யாரு உறிஞ்சவன் யாருன்னு நீங்க கேட்டீங்க.
உறிஞ்சவை யாரு? ஆமா.
இந்த உறிஞ்ச சேலை பாலிஸ்டர் சேலையா நூல் சேலையா?
ஆ
என்ன நீ மூத்தாலும் ஒரே நக்கா நான் கீருவேன்னு நினச்சேன். நீ அந்த ஆளை டீ கடையில் வேலைக்கு சேர்த்துருவேன் சாமியார்.
சாமி லூசு பிடிச்சி ஓடியே போயிட்டார்.
ஏன்னா நான் எத்தனை முளம்னு கேட்டேன், நீ பின்னிட்டியானே.
எனக்கு என்ன தெரியும், உறிஞ்சவனும் தெரியாது உரிய சொன்ன.
அண்ணே வர்றாங்களா வர்றா
நாராயண நாராயண.
என்ன சாமி உள்ள போய் நோட்டை பார்த்துட்டு வந்தீங்களா?
மரியாதையா ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே ஓடி போயிறிய மரியாதையா. அண்ணே நீங்களா எந்திரிச்சு, மாடு இருக்கு, மாட்டு பந்தயம் நடக்க போகுது, காலையில எந்திரிச்சு போய் மாட்டு பந்தயத்தை பாருங்க.
சரி,
இவன் என்னைய மட்டும் இல்லை உங்களையும் லூசாக்கி விட்டுருவாங்க ரெண்டு பேரும். தயவு செய்து எந்திரிச்சு போய் கோயிலில் சாமியை கும்பிட்டு மாட்டு பந்தயத்தை போய் பாருங்க. இவங்க இவங்க முகரையிலே முழிக்கக்கூடாது.
நோட்டை பார்க்க போனாடா.
நோட்டை பார்க்க போனீங்களா உள்ள இருக்க உள்ள இருக்க உங்களை நொட்டை போனீங்களா?
டேய் டேய், இனிமேல் பேச்சுவார்த்தை உங்களை வச்சுக்க மாட்டேன், பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டேன்.
சீதா பாட்டியை
டேய் டேய், உங்களோட கேள்வியே நான் கேட்கலடா. டேய் நான் கேள்வி கேட்கல.
சீதாவை இலங்காபுரி தூக்கி சென்றான் ராமன்.
ராமனா?
ராவணே தூக்கி போனான்ல.
ஆ போனால
தூக்கிட்டு போகும்போது
அழகா பேசுறீங்க உண்மையில. இது மாதிரி இப்படி கேட்க ஆசையா இருக்கு. லங்காபுரி பட்டம், லங்காபுரின்னு சொல்லக்கூடிய இலங்கைக்கு ராவணேஸ்வரன் பர்ணசாலையோடு தூக்கி சென்றான்.
யார் சிலையோட?
அப்படி போகும் பொழுது தன்னோட சேலைன்னு சொல்லக்கூடிய முந்தாங்கி அப்படி கிழிச்சு தன்னோட ஆபரணங்கள் அனைத்தையுமே ஒரு பொட்டணமா கட்டி சீதா தேவி தேவி போட்ட பொட்டணம் தான் இன்னைக்கு.
தேவி பட்டணம். இருங்க, அவங்களுடைய அணிந்திருந்த நகைகளை எப்ப மாட்டினாப்புல
அப்படி சொல்லுங்க. ஆமா,
என்னது
அந்த அணிஞ்சிருந்த நகை லலிதா ஜுவல்லரியா ஜே ஆளுகாசா? அக்கா மக்கா ஏன்னா லூசு பிடிச்சிச்சான்னு பாருடா, முகம் எப்படா இருக்கு.
வேர்த்திருச்சு வேர்த்திருச்சு, உடம்பெல்லாம் வேர்த்திருச்சடா.
எத்தனை வேத்த காலிட்டு வந்து வரிச்சூர் பழனியை பார்த்தா தலந்து நான் பேசினேன்.
ஐயா கிளம்பிட்டாரே ஆள் கிளம்பிட்டாரடா.
ஏனே வேணாமனே, நான் ஏன்னா நம்ம பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஏண்டா அப்பையெல்லாம் அந்த கடை வச்சுட்டாங்களா? ஏ
மன்னிச்சுக்கணே, முனியாண்டி நகை கடையா பொண்ணு தாயி நகை கடையா?
அப்படி கேளுடா லூசு போயல. என்ன சாமி மண்டை அடிக்குதா?
அண்ணே அதில் நீ ஏதாவது அந்த கேள்வி உடச்சி விடனே.
ஏய்
இவன்ட்ட கேளுங்க
நான் கேள்விக்கு தயவு செய்து உங்கள்ட்ட கேள்வி கேட்கலடா.
தையல் எடுத்துட்டு வரா சாமி, தலைவலிச்சுன்னா
தலை உங்கள்ட்ட கேள்வி கேட்கலடா, தெரியாம உங்களை வந்து பார்த்துட்டேன்.
அண்ணே, அது நீ உடச்சி விடுனே வேணாம் நானே.
உங்களை வந்து உங்களை வந்து தெரியாம பார்த்துட்டேன்.
ஏன்னா இவங்க நம்மளை லேசாக நினச்சிடா ஊருக்காரங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கேள்விக்கு நாரதர் கேட்டு பதில் சொல்லேன்னு அந்த தூக்கிட்டு போன விஷயத்தை
லங்காபுரி பட்டணத்தில் இருக்கும் பொழுது, சீதை இருக்கும் பொழுது இங்கிருந்து தூதுவனாக சென்றவன் ஆஞ்சநேய பெருமான்.
சாமி
ஆஞ்சநேய பெருமான் போய் சீதா பிராட்டியை பார்த்து மறுபடியும் ராமனிடம் வந்து உரைக்கும் பொழுது கண்டேன் தேவியை அப்படின்னு சொன்ன இடம்.
தேவகோட்டை
கண்ட தேவிடா.
கண்டது
ஆ சரியா, சரிங்க, அருமை.
இல்ல
கண்டேன் தேவியை சொன்ன இடம் இன்னைக்கு எங்க இருக்கு?
அண்ணே தூக்கிட்டு போனது என்ன?
கண்ட தேவி. இங்க வா, கண்ட தேவிங்கிறேன்.
இருங்க சாமி. ஏன் என்ன என்ன மூச்சு விடாம பேசுறீங்க?
முதல் கேட்ட ஏன் பயப்படுற?
ஏன் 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 இப்படி மூச்சு விடாம பேசுறீங்க?
முதல் கேட்ட கேள்வி பதில் சொல்லு.
என்ன என்னாச்சு?
பயப்படுறாப்புல முதல்
ஏன்
நான் பயப்படுறேன்.
தூக்கிட்டு போன ஏ தூக்கிட்டு போனதுக்காக
இப்ப ராவணன் தூக்கிட்டு போனாரு, தூக்கிட்டு போனது தெரியும் எல்லா பேத்துக்குமே.
தூக்கிட்டு போனானே தெரியும்.
சீதா பாட்டியே ராவணன் தான் தூக்கிட்டு போனது தெரியும்.
ஆமா, அதான் உண்மை.
ஏன்
இடுப்பை பிடிச்சி தூக்கிட்டு போனானா குண்டியை பிடிச்சி?
மரியாதை எங்கிட்டு போயிடுறா. ஏய் போயிடுறா, போயிடுறா, அடிச்சுப்பா.
அப்ப என்ன நியாயம் வேணாமா? அதெல்லாம் தெரிஞ்சா தாங்க நாங்கள் பதில் சொல்லுவோம்.
டேய் தயவு செய்து ரெண்டு பேருமே என் முகரையில முழிக்காதியே, ஓடிருங்க, மரியாதை ஓடிருங்க.
ஐயா நீங்கள் சொல்லுங்க, ஒரு பண்டத்தை சாப்பிடும் போது அதை சாப்பிட்டு பார்த்தவொடனே அதை இனிப்பாக இருந்துச்சா துவப்பாக இருந்துச்சா புளிப்பாக இருந்துச்சுன்னு சாப்பிட்டாளுக்கு தானே தெரியும்.
டேய் விளக்கம் பா.
அப்போ தூக்கிட்டு போனது அவன் கேட்குற நியாயம் தானே. இடுப்பை பிடிச்சி தூக்குனாரா புடுக்க
டேய் டேய் அதுக்கு மேல இருக்கா?
ஐயா அது ஏடா டேய், அதுக்கு நான் கேட்கறத விட
டேய் டேய் அந்த பொம்பளை கேட்கறதுடா வந்துச்சு.
அந்த அதுவோ இருந்தா இடுப்புன்னு சொன்னா இவன் வேற என்னமோ சொல்றியா?
ஏ வேற டேய் போங்கடா.
லூசு போயல. நான் புராணத்தை பத்தி பேசிக்கிறேன், இவன் வேற என்னமோ.
புராணம் அப்படியே தகத்து அப்படியே போங்கடா. எரிச்ச மசுறு வர்ற மாதிரி புராணம் அப்படியே தகத்து விட்டாங்க, தகத்து.
நான் புராணம் பேசலையா சாமி? ராவணன் சீதைலாம் புராணம், ராமாயணம்.
டேய் மரியாதையா போயிட்டு வேற யாராவது புராணம் பேசுகிற ஆளை அனுப்பிவிடுங்க.
ஆ
போங்க.
இப்போ ரெண்டு பேருமே போ.
என்ன சாமி எங்கிட்ட நீங்க பேச முடியலன்னு ஒத்துக்கோங்க அப்படின்னா.
இப்படி பண்றாங்களே இவங்களை, என்னங்க பண்றது?
நாங்க நாங்க என்ன வந்து புராணத்தை ராமாயணத்துல உள்ள புராணத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
பேசவே முடியலங்க இந்த பாடுபடு.
நாங்க வந்து நாங்க எதுவும் மாற்றி பேசலையே. இப்போ ஏதாவது மாற்றி பேசியிருக்கோமா? ராவண தூக்கிட்டு போ தூக்கிட்டு போனதை தான் இந்த கேட்டீங்க, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அட ஏன்டா சும்மா. தேவலோகத்திலிருந்து நாரத முனிவன் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவோட பந்தப்புறத்திலிருந்து மகாலட்சுமியோட அந்தப்புறம் வரையும் செல்லக்கூடியவன் நாரதன்.
ஏன் ஏன் சாமி இதோ
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, நாரதன் சொல்லக்கூடிய தேவலோகம். பாருங்க, மேல உள்ள உலகம் மேலூர். டேய் டேய் வா.
பயந்துக்கிட்டு
மேலோகத்தை சுருக்கி மேலூர். மேலூர்ல இருந்து நான் வர்றேன். இது என்ன லோகம்?
எங்க வரீங்க? எங்க போவீங்க?
பூலோகம்.
எங்க போவீங்க?
இது பூலோகம்.
நாங்க
மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்றோம்ல, இது பூலோகத்துல தானே நீங்க வசிக்கிறீர்கள். இதை சுருக்கினா என்ன வரும்?
அந்த புறம் அந்த புறம் போனோம்ன்றீங்க, ஒண்ணுக்கு இருக்க என்னைய ஒரு துணை கூப்பிட்டீங்க. இது பூலோகம் சாமி.
மேலோகத்தை சுருக்கி மேலூர், அதுல இருந்து வர்றேனா ககன மார்க்கமாக ஆகாய மார்க்கமாக. இது பூலோகம். பூலோகத்தை சுருக்கி என்ன சொல்லுவிய?
சொல்ல விட மாட்டேன்.
ஏய் சொல்ல விடுறா.
வேணாம் வேணாம், அவன் வாங்கி அவிச்சாரி வாங்கிங்க.
ஏன் மேலோகத்தை துருக்கும் போது நம்ம மேலோகத்தை துருக்கி மேலூர்னு சொல்லும் போது நம்ம துருக்க கூடாதா?
பூலோகத்தை சுருக்கி சொல்லணுமா இல்லையா?
ஏன்டா துருக்க கூடாது?
சுருக்க முடியாதுண்ணே, குளிர் காலம்டா.
ஏன் துருக்க முடியாது? நான் துருக்குறேன். பூலோகத்தை துருக்கி
சுருக்க போடா.
இவனோட கடுப்பு தான்.
டேய் பதில் சொல்றவனேன்னு சொல்ல விடாம இப்ப நீ போடா முதல்ல.
மேலோகத்தை சுருக்குதுன்னா மேலூர்,
மேலூர் பூலோகத்தை சுருக்குனா
பூலோகம் தான்.
அது எப்படி பூ மேலோகத்தை துருக்கிட்டாரு அவரு மேலூர். நானும் பூலோகத்தை துருக்கி இல்லை
சொல்ல விட மாட்டேங்கிறாயா? அவன்கிட்ட நிறைஞ்சு கிடக்குதியா நிறையா.
என்னை சொல்ல விடு. எவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கிறோம். ஒரு பூலோகத்தை துருக்கி பூலோகத்தை துருக்கி அதை துருக்க
ஓ, தனியா போய் சுருக்கிங்க. அண்ணே மந்திரம் வச்சிருக்காருண்ணே.
மந்திரம் வச்சிருக்காரா?
எந்த நேரத்தை பெருசாக்குவீங்க?
மந்திரம்
பாருங்க, அனிமா மகிமா கரிமா லகிமா பிரகாப்தி பிரகம் ஈசத்துவம் சொல்லக்கூடிய அஷ்டமா சொத்துக்களையும் பெற்றவன், கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மை வாய்ந்தவன். நீங்களா?
நீங்க கூடு விட்டு கூடு வாய்வீங்களா?
ஆமா.
நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
டேய் டேய் நாராயணா நாராயணா.
அவர் வேற
ஏன் சாமி அவர் வேறு வேணாம், அந்த ஆள் எங்களோட.
டேய் டேய்
ஆமா, இந்த உங்க சொந்தக்கார ஒருத்தர் நீளமா இருக்குமே,
டேய் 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 என்னடா?
இல்லை அவர் உடம்பு நீளமா நீல கலர்ல.
ஆ நீல வேணும்னா ஆ
நீல
ஆ அவர்
நீல நிறமாக
அவர் ஏன்
ஏன் கடல்ல படுத்து கிடக்காரு?
அப்படி சொல்லுங்க.
வீட்டில் இடம்
பார்க்கடலில் வாசம் கொண்டிருக்கிறார். ஆதிசேஷன் படுக்கைன்னு சொல்லக்கூடிய ஆதிசேஷன் பாம்பு படுக்கையிலே பார்க்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற ஆனந்த சயனத்திலே அங்கே பள்ளி கொண்டிருக்கின்றார். அவர்
அவர் எப்பயுமே எந்திரிக்க மாட்டாரா?
அவர் எந்திரிச்சார்னா ஆமா.
பாம்பு எந்திரிச்சிடும்.
டேய் டேய் டேய்
ஏ வேற மாதிரி வர்ற போடா
இப்போ அவர் எதுல படுத்து இப்போ அவர் எதுல படுத்து கிடக்காரு?
அவன் என்னமோ சொல்ல. டேய் நீ தலை.
பாம்பு.
பாம்பு மேலே பாம்பு படுக்கையிலே படுத்திருக்கிறார்.
படுத்திருக்காரு.
ஆமா
இப்ப அவர் படுத்துருக்கனால தான் பாம்பு படுத்து கிடக்கு.
ஆமா. ஆ
அப்ப அவர் எந்திரிச்சா பாம்பு எந்திரிச்சிரும்னு சொல்லு.
ஆமா, அவள் எழுந்திருச்சா ஆதிசேஷன் சொல்லக்கூடிய பாம்பும் எழுந்திருச்சு விடும்.
அப்ப பாம்பு எந்திரிச்சோட தண்ணி வெளியே வந்துடும்.
டேய்
போடா.
ஏய், தவறு இல்லப்பா. அவர் எழுந்திருச்சா பாம்பு வந்திருக்கும், பாம்பு எழுந்திருச்சா சுனாமின்னு சொல்லக்கூடிய தண்ணீராகப்பட்ட ஒரு ஊருக்குள்ளே வந்துடும்.
இருங்க.
அதத்தான்
பாருங்க, நாட்டுக்குள்ளே சுனாமின்னு சொல்லக்கூடிய கடல் நீராகப்பட்ட ஒரு தண்ணி வந்துருமா இல்லையா? அதைத்தான் சொல்றேன்.
கூடு விட்டு கூறு வாய்வே, வேற என்ன செய்விய?
கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள்.
உன்னை விழுத்தாட்டி போட்டு இப்போ பாய போறேன்.
எதுக்கு?
அவனோட என்ன சவாசம் உனக்கு? வேற என்ன செய்விய?
நல்ல மனுஷன். வேற எல்லா அனைத்துமே செய்யக்கூடிய ஒரு தன்மையான, சிறுசை பெருசாக்குவோம், பெருசை சிறுசாக்கக்கூடிய தன்மையும் எனக்கு தெரியும்.
ஆ
திருசா சாமி
பெருசாக்குவே பெருதையும் சிறிதாக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவன்.
சாமி நீங்க உங்களை தவறா பேசினா மன்னிச்சுக்கணும்.
ஏ நீங்க என்னமோ எதிர்பார்க்கறிய?
எங்க அப்பா வரும்போதே சொல்லிவிட்டாரு, இல்லை சாமியெல்லாம் பார்த்தேன்னா சாமி வாயில இருக்காதடான்னு சொன்ன.
ஆ டேய்
சாமி வாயில விழுகாத இருக்கிறதுக்கு அதானே கக்கூசா.
டேய், சாமி வாயில
போடா.
நான் அப்படி உங்களை தவறா பேசினாலும் மன்னிச்சுக்கணும் சாமி.
நல்லாரியா நல்லாரியா. இப்பதான் ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து ஒரு க கடமையை நோக்கி நான் செய்த கடமைக்கு வர்றான்னா உன்னை மன்னிக்கிறேன். ஆ கேளுங்க.
ஐயோ சாமி, இவ்வளவு விஷயம் இருக்குன்னு சொல்லி நான் தவறா பேசினா ஐயோ சாமி நீ மனசுல எதுவும் நினச்சிக்கிறாங்க சாமி.
ஆ நல்லா நல்லா நல்லா. எதுவுமே இல்லை,
இந்த பெருசை சிறுசாக்குவேன், சிறுசை பெ பெருசாக்குவோம்ட்டீங்கல்ல,
அந்த தன்மை எனக்கு இருக்கு.
பெருசை சிறுசாக்க வேணாம், எனக்கு சிறுசை பெருசாக்கணும் சாமி.
ஆ ஏய், அவ என்னமோ சொல்ல வர்றான்டா, விட்டு தொலைடா.
அவன் ஒரு ஆட்டுக்குட்டி வளர்க்குறேன், அது கோதுமை தவிட வச்சாலும் பெருசாம.
ஏ நீ உன் தோழி மேல பார்த்துட்டு போடா.
இதை எதிர்பார்க்கிறேன்.
நான் ரொம்ப நாள் முன்னாடி சாமி, எனக்கு என் முன்னாடி சண்டையா வருது சாமி.
ஆ டேய், உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் சண்டை வருது.
போடா, என் கஷ்டம் எனக்கு தாண்டா தெரியும்.
ஆ அவன் கஷ்டப்பட்டவன்டா, அவனுக்கு மனசு நொந்து போயிருக்கான்.
அண்ணே
இன்னைக்கு தாண்டா என் ஆசையே தீர போகுது.
இன்று பெரிதாக கூடியவாள் உனக்கு அந்த வாய்ப்பை தருகிறேன். கேளு, எதை வேணும், எதை பெருசாக்கணும்னு சொல்லுங்க.
சாமி. ரெண்டரை இன்ச்சு இருக்குன்னு ரொம்ப
அவன் என்னடா ரெண்டு ரேஞ்சுங்கிறான்.
அந்த ஆட்டுக்குட்டி காலை சொல்றேன், நீ ஒரு விளங்கா மனுஷன்.
சரி, நல்ல விஷயம்.
என் வாழ்க்கையில இவன் குறுக்கிட்டு என்னை முன்னேற
முன்ன ஏற விட மாட்டோம்.
டேய் டேய், முன்னே ஏற விட முடியும்னா முன்னேறுறது நல்ல விஷயம் தாயா.
சொல்லு அந்த வாரத்தாய்
நீ கேளு.
முன்னேறத்தையும் பார்க்குறேன்.
இந்த ரெண்டரை இன்ச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த ரெண்டரை இன்ச்சு என்னது?
அது ஆறு இன்ச்சு ஆக்கணும் சாமி.
ஏடா அதிக பாடியில் டேய் டேய் ஏடா
நீ
டேய் மரியா என்னதுடா
என்னடா கதவு கொண்டி மாதிரி வந்துட்டீங்களடா நீங்க. இந்த அலறு கோயிலை இறக்கிட்டாங்க.
இந்த கிளம்பிட்ட, இந்த மூணா மூணாவது ஆள் கிளம்பிட்டால.
சாமி உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
வாழ்க வளர்க.
நான் நம்பிராஜ மயன், என் தங்கச்சி உள்ள இருக்கு.
விளையாட்டு பருவம். சிரிக்க வைக்கக்கூடிய தன்மை உங்களுடையது, சிந்திக்க வைக்கக்கூடிய தன்மை என்னுடையது.
உண்மை உண்மை உண்மை.
உள்ள ஆளோட சோன்னு ஒரு சத்தம்.
சோண்டு அடிச்சா சொருண்டு அடிச்சா
இந்த இந்த வந்துட்டாங்கல்ல, வந்துட்டாங்களே.
சோனே கடிச்சு.
சோன்னு தான் கேட்டு.
பெண்கள்
இரண்டு பொங்கல், இரண்டு பெண்.
ரெண்டு பொங்கலும் ஒரு உளுந்த வடை, பில்லு எழுபது ரூபா.
அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு பெருசா சிறாக்க சிறுசாக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அந்த பொண்ணுக்கு.
யாருக்கு
ஆ சரி, வாழ்க வளர்க.
வேணாம், அதை வச்சு நாங்கள் பால் பண்ண வச்சு புடச்சிக்கிறோம்.
அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள்.
ஆ
அந்த பெண்மகளுக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும்.
அதிரசம் சாப்பிடாது, என்ன கசிவு, முறுக்கு சாப்பிடும்.
ஏ ஆசீர்வாதம்.
என்ன சொன்ன? ஆசீர்வாதம்
அழைத்து வாருங்கள்ல என்னது அழைத்து வாருங்க
அழைத்து வாருங்கள், அழைச்சிட்டு வாங்க.
அப்படின்னா
அப்படின்னா இது தூய தமிழ்ல அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
ஆ.
அப்படியே நம்ம ஓப்பனா சொன்னா
கூட்டியாந்து விடுறது.
கூட்டி விடுறதா?
ஆமாடா, இன்னைக்கு தான் காலை நம்மளுக்கு அலுப்பில்லாத உத்தியோகம் கிடச்சிருக்கு.
என்ன ரேட்டு எவ்வளோ பேசும்?
ரேட்டு ஆள் கணத்தாளாக இருக்காரு, ஒரு ஐயாயிரம் ரூபாய் வச்சுவான். ஆள் முரட்டாளாக இருக்காரு.
ஆளுக்கு எவ்வளோ? உனக்கு எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வண்டிக்கு ஆயிரம் ரூபாய் பெட்ரோல் போட்டுக்குருவான். சரிதானே?
ரைடு யார் பாப்பா?
ரைடு வந்தால் நம்ம கிளம்பினை சொல்லி விட்டுருவான்.
டேய் பத்தொம்பது, அது கட்டபொம்மு நாடகம்டா.
கண்ணே வெள்ளையம்மா.
ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகுதே, என்ன செய்வேன்? பட்ட பகலில நித்திரையும். அஞ்சாத சிங்கமே தம்பி ஊமத்தர பாண்டியா வந்துருச்சுடா. அதுட்டு எப்படியா ஜெயிச்சா பேசி முந்நூறுவா வாங்கடா.
வசனம். ஹலோ ஹலோ. என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? நெஞ்சை தொட்டு பின்னிக்கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
எனக்கு சொல்லடி,
அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி நிதமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி,
எனக்கு சொல்லடி.
விஷயம் என்னடி?
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், மங்கை மங்கை நதி நீராட வரணும், பொன்னி பொன்னி என்னை தாளாட்ட வரணும். என் மனதில் காணாத இந்திர ஜாலத்தை வந்து விட காப்பாற்றி தந்து விடு. என்னருகில் நீயாக இருக்கும் பாதையை உன்னருகில் தானாக சென்று விடு. என்னுள் நீயடி உன்னுள் நானடி, என்னுள் நீயடி உன்னுள் நானடி. ஓ பைங்கிளி நீதமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. மஞ்சள் மஞ்சள் கொண்டு பொன்னான நதியே, கூந்தல் கூந்தல் என்னை கொண்டாடும் ரதியே, தென்றல் தென்றல் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். கட்டுக்குள்ளே நிற்காத திரிந்த காளையை கட்டி வைத்து சுட்டி வைக்கும் சுந்தரியே, அக்கறைக்கும் இக்கரைக்கும் இருந்த வானிலே என்னை தள்ளி தள்ளி.